அன்பார்ந்த வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ எல்ஐசி நிறுவனம் வந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு கோடி வந்து கவர்மெண்ட்டுக்கு டிவிடெண்ட் செக்காக கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம எல்ஐசி பாலிசியில் இந்திய மக்கள் அனைவரும் முதலீடு செய்கிறாங்க. அந்த முதலீடை வந்து எல்ஐசி நிறுவனம் மற்ற கவர்மெண்ட் திட்டங்களுக்கு என்ன செய்யுது, முதலீடு செய்யுது. அப்படி முதலீடு செய்வதால் வந்த லாபத்தில் மட்டும் வந்திருக்கக்கூடிய இந்த பணத்தில் ஒரு பகுதியை வந்து இந்திய அரசாங்கத்திற்கு நமது எல்ஐசி வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு கோடி கொடுத்துருக்காங்க. இது வேறு எந்த ஒரு ப்ரைவேட் நிறுவன செக்டாரும் வந்து கொடுக்காது. இதனால என்ன எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு சாமானிய மக்களாக நினைக்கலாம். இதனால் என்னன்னா, இந்த ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு கோடியும் மக்களுடைய தேவைகளுக்காக உங்களுக்கு ஒரு என்ன செய்யும், எலக்ட்ரிசிட்டியாகவோ குடிநீர் திட்டமாகவோ இல்லை ஒரு சாலை திட்டமாகவோ ஏதாவது ஒரு வடிவத்தில் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ மக்களுடைய பணம் மக்களுக்காகவே வந்து சேருது. இது நீங்கள் ப்ரைவேட் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா அவங்க வந்து டைஅப் கொலாபரேட்டிவ் வந்து மற்ற வெளிநாடு கண்ட்ரிகளோட கொலாபரேட்டிவாக என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. நீங்கள் அதில் முதலீடு செய்கிறதுனால அவங்களுடைய, அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபமாக இருக்கலாம், இல்லை அந்த நிறுவனத்திற்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய லாபமாக இருக்கலாம். இதெல்லாம் எங்கே போய் சேரும் அப்படின்னா அவங்க கண்ட்ரிக்கு தான் போகும். ஸோ உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு லாபம் கிடைக்கும். பட் நீங்கள் போடுற ஒரு முதலீடோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ உங்களை சார்ந்த நம்மளுடைய இந்திய மக்களுக்கு பயன்படுமா என்று கேட்டால் ப்ரைவேட் செக்டரில் நீங்கள் போய் முதலீடு செய்கிறதுல பயன் கிடையாது. நீங்கள் அதை நம்மளுடைய எல்ஐசியில் முதலீடு செய்தால் நம்மளுடைய மக்களுக்கு தான் அது பயன் உண்டு. இது பல பேருக்கும் தெரியாத ஒரு விஷயங்கள். இதை தங்களிடம் தெரியப்படுத்துறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஸோ அதனால் எப்பயுமே பி இண்டியன் பை இண்டியனாக இருங்க. காரணம் இதுதான், நம்மளுடைய பொருளாதாரத்தில் நம்ம பொருட்களை நம்ம வாங்கும் பொழுது அது நம்மை சார்ந்தவர்களை ஊக்குவிக்கும், நம்மை சார்ந்தவர்களை வாழ வைக்கும். நீங்கள் வெளிநாட்டுக்காரனை வாழ வச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் நம்மளுடைய திட்டத்தில் என்ன செய்யுங்க, எல்ஐசி உங்களுக்கு நிறைய விதமான பாலிசி திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கு. ஒவ்வொரு வருடமும் சில சிறப்பான திட்டங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த திட்டத்தில் முதலீடு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசின்னு இதில் கொடுத்துருக்கேன். ஸோ பாலிசிகள் பல இருக்கிறது. உங்கள் தேவைகளை எது பூர்த்தி செய்யுமோ என்று பாருங்கள். ப்ரைவேட் செக்டாரில் எஸ் எல்ஐசியை விட கண்டிப்பாக ஒரு பத்து ரூபாயோ பதினஞ்சு ரூபாயோ கூட தருவான், நான் இல்லைன்னே சொல்லலை. பிளானும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை விட நல்ல பிளானாக தான் இருக்கும். ஆனால் அந்த திட்டங்கள் அதில் கிடைக்கக்கூடிய அந்த வருவாயை வந்து அவன் எடுத்துகிட்டு போயிடுறான். ஓகேங்களா? உங்களுக்கும் கிடைக்கிது, தனிப்பட்ட முறையில் கிடைக்கிது. பட் உங்களை சார்ந்த எல்லா மக்களும் பயனடைகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. அதனால் எப்பொழுதுமே நம்மை சார்ந்த நிறுவனங்களை ஊக்குவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காக்காரன் என்ன செய்கிறான், பொருளாதார ஒரு வரி விதிப்பை வந்து நம்ம மேலே திணிக்கிறான். இப்போ யார் பாதிக்கப்படுறா?
நம்ம மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ நம்மளை சார்ந்த நம்ம பொருட்கள், அந்த பொருட்கள் எல்லாம் நம்மக்கிட்டேயே விற்றுருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பாதிக்கப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஸோ அதனால் எப்பொழுதுமே பி இண்டியன் பை இண்டியனாக இருங்க. நம்மை சார்ந்த நம்ம இந்தியன் நிறுவனங்களை சார்ந்த நிறுவனத்தை ஊக்குவியுங்கள். அந்த ப்ராடக்டையே வாங்க. அதை உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மைகளாக வந்து சேரும். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது உங்களுக்கு தேவை ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பெரும்பாலும் தொடர்பு கொண்டு பேசினீங்கன்னா உங்களுக்கு எல்ஐசி மட்டும் இல்லை, Star Health insurance policy, vehicle insurance policy எல்லாமே வந்து ஓரளவுக்கு கவர்மெண்ட் செக்டாராக இருக்கக்கூடிய விஷயங்களையே நம்ம பண்ணுறோம். இந்திய நிறுவனம் சார்ந்த தொழில் விஷயங்களையும் நம்ம பண்ணுறோம். அதனால் அதில் முதலீடு செய்வதற்கு அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.